அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பத்தாம் வகுப்பு அறிவியல் பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பை பார்க்க போவோம். இயற்பியல் பகுதியிலேருந்து ஒன்றாவது கேள்வி, பாடம் ஒன்று, பொது இயற்பியல் விதியை கூறுக, அதன் கணிதியல் சூத்திரம் தெரிவிக்கவும். ஜூன் இருபத்தி மூணு. நிலைமம் வரையற அதன் வகைகள் ஏப்ரல் இருபத்தி மூணு மற்றும் ஜூன் இருபத்தி ரெண்டு. ஜூன். அடுத்து விசையின் சமன்பாட்டை நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் தெரிவிக்கவும், ஏப்ரல் இருபத்தி மூணு. செயல்படும் திசை சார்ந்த விசையினை எவ்வாறு பிரிக்கலாம்? ஜூன் இருபத்தி ரெண்டு. அடுத்து அந்த நிலைமத்தின் வகைகள், அதான் ஜூன் இருபத்தி ரெண்டில் கேட்டாங்க. நியூட்டன் இயக்கத்திற்கான விதிகளை விளக்குக, ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க, செப்டம்பர் இருபத்தொன்று மற்றும் ஜூன் இருபத்தி ரெண்டு. நியூட்டன் இரண்டாம் விதியை கூறுக, மே இருபத்தி ரெண்டு, கொரோனா டைமில் நடந்த எக்ஸாம். நிறை மற்றும் எடையை வேறுபடுத்துக, அதுவும் மே இருபத்தி ரெண்டு. பற்சக்கரங்கள் பற்றி குறிப்பு அறிக, ஏப்ரல் பத்தொம்போது. அப்புறம் ராக்கெட் ஏவுதல் விளக்குக, அதுவும் ஏப்ரல் பத்தொம்போது. அடுத்து இரண்டாம் பாடம் ஒளியியல். குவிலென்ஸ் ஒன்றில் எஃப் மற்றும் டூ எஃப் புள்ளிகளுக்கு இடையே பொருள் வைக்கப்படும் போது உருவாகும் பிம்பத்திற்கான கதிர் வரைபடம் வரைக, ஜூன் இருபத்தி மூணு. ராலே சிதறல் விதியை கூறுக, ஜூன் இருபத்தி மூணு. குவிலென்ஸ் மற்றும் குவிலென்ஸ் வேறுபடுத்துக, ஜூன் இருபத்தி மூணு. வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது? ஏப்ரல் இருபத்தி மூணு. கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வை வேறுபடுத்துக, மூணு தடவை கேட்டிருக்காங்க, ஏப்ரல் இருபத்தி மூணு, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, செப்டம்பர் இருபத்தொன்று. ஸ்னெல் விதியை கூறுக, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. ஒளியின் பண்புகளை கூறுக, மே இருபத்தி ரெண்டு. குவிலென்ஸின் பயன்களை எழுதுக, செப்டம்பர் இருபத்தொன்று. எளிய நுண்ணோக்கியின் பயன்களை அவை, ஏப்ரல் பத்தொம்போது. அடுத்து கம்பல்சரி சம். கிட்ட பார்வை குறைபாடுடைய ஒரு மனிதரால் நாலு மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு பொருளை மட்டுமே காண இயலும். அவர் இருபது மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு பொருளை காண பயன்படுத்த வேண்டிய குவிலென்ஸின் குவிய தொலைவு என்ன? மே இருபத்தி ரெண்டு. ஒரு பொருளிலிருந்து செல்லும் ஒளிக்கற்றையானது ஜீரோ புள்ளி மூணு மீட்டர் குவிய தொலைவு கொண்ட விரிக்கும் லென்ஸால் குவிக்கப்பட்டு ஜீரோ புள்ளி ரெண்டு மீட்டர் என்ற தொலைவில் பிம்பத்தை ஏற்படுத்துகிறது எனில் பொருளின் தொலைவை காண்க, ஏப்ரல் பத்தொம்போது. அடுத்து பாடம் மூணு, பாயில் விதியை கூறுக, ஜூன் இருபத்தி மூணு மற்றும் மே இருபத்தி ரெண்டு. இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக, ஜூன் இருபத்தி மூணு. ஒரு கலோரி வரையறு, ஏப்ரல் இருபத்தி மூணு மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. உண்மை வெப்ப விரிவு குணகம் வரையறு, அதன் அலகினை எழுதுக, ஏப்ரல் பத்தொம்போது. அடுத்து பாடம் நான்கு, மின்னோட்டத்தின் அலகை வரையறு, மே இருபத்தி ரெண்டு மற்றும் ஜூன் இருபத்தி மூணு. ஜூல் வெப்ப விதி வரையறு, ஏப்ரல் இருபத்தி மூணு. நிக்கல் மற்றும் குரோமியம் கலந்த உலோகக் கலவை மின்சார வெப்பமேற்றும் சாதனமாக பயன்படுவது ஏன்? ஏப்ரல் இருபத்தி மூணு. ஒரு மின்முருகு இழை எவ்வாறு மின் சாதனங்களை பாதுகாக்கிறது? ஏப்ரல் இருபத்தி மூணு. மின்னோட்டம் என்றால் என்ன? மின்னோட்டத்தை எந்த கருவியில் அளவிட முடியும்? மின்னோட்டத்தின் அலகை வரையறு. அந்த கேள்வி எல்லாம் சேர்த்து செவன் மார்க் கொஸ்டினில் மே இருபத்தி ரெண்டில் கேட்டாங்க. அடுத்து இந்த மின்வரும் மின் புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க இந்த கேள்வி. பின்வரும் மின்கூறுகளுக்கு குறியீட்டினை எழுதுக. தரை இணைப்பு, மின்தடையாக்கி, ஒளிமின் டயோடு மற்றும் டயோடு, செப்டம்பர் இருபத்தொன்று. அடுத்து கம்பல்சரி சம்மில் பார்த்தீங்கன்னா இந்த சம்ம ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. ஜூன் இருபத்தி மூணுலையும் கேட்டிருக்காங்க, செப்டம்பர் இருபத்தொன்னுலையும் கேட்டிருக்காங்க. பன்னெண்டு கூலும் மின்னோட்டம் அஞ்சு வினாடி நேரம் ஒரு மின்விளக்கின் வழியாக பாய்கிறது எனில் அதன் வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு என்ன? I equal to Q by T.
அடுத்து இது கம்ப இந்த பிக் கொஸ்டினில் செவன் மார்க் கொஸ்டினில் இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் சுற்றை விளக்கவும், ஏப்ரல் பத்தொம்போது. அதுக்கு அடுத்தது இதுவும் கம்பல்சரி சம்மில் கேட்டிருக்கிறாங்க. ஏப் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டில் முப்பது வோல்ட் மின்னழுத்த வேறுபாடு கொண்ட ஒரு கடத்தியின் முனைகளுக்கிடையே ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டம் செல்கிறது எனில் அதன் மின்தடையை காண்க. We equal to IR. சரிங்களா? அடுத்து அஞ்சாம் பாடம் ஒலியியல் சவுண்டு. மீயொலியை உணரும் ஏதேனும் மூன்று விலங்குகள் கொசு, நாய், வௌவால், ஜூன் இருபத்தி மூணு. மீயொலி அதிர்வுறுதல் என்றால் என்ன, மீயொலி அலைகள் என்றால் என்ன அப்படி கேட்குறாங்க. ஏப்ரல் இருபத்தி மூணு மற்றும் ஏப்ரல் பத்தொம்போது. ஒலி எதிரொலித்தல் என்றால் என்ன? ஏப்ரல் இருபத்தி மூணு. நெட்டலை என்றால் என்ன? ஏப்ரல் இருபத்தி மூணு. எதிரொலியின் ஏதேனும் இரண்டு பயன்களை எழுதுக. மே இருபத்தி ரெண்டு மற்றும் ஏப்ரல் பத்தொம்போது. இசையரங்களின் மேற்கூரை வளைவாக இருப்பது ஏன்? மே இருபத்தி ரெண்டு. டாப்ளர் விளைவு நடைபெற முடியாத இரண்டு சூழல்களை கூறுக. ஏப்ரல் பத்தொம்போது. அடுத்து ஆறாம் பாடம். அந்த ஒப்புமை தருகள்லேருந்து ஒரு கேள்வி. தூண்டப்பட்ட உமிழ்வு டேஷு அணுக்கரு பிளவு டேஷ், ஜூன் இருபத்தி மூணு. அடுத்து பிக் கொஸ்டினில் இதை ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. ஆல்ஃபா, பீட்டா, காமா கதிர்களின் பண்புகளை ஒப்பிடுக. செவன் மார்க் கொஸ்டின், ஜூன் இருபத்தி மூணு மற்றும் ஏப்ரல் பத்தொம்போது. அடுத்து அணுக்கரு உலை என்றால் என்ன, அதன் பாகங்களின் செயல்பாடுகளை எழுதுக. ஏப்ரல் இருபத்தி மூணு, போன வருஷம் கேட்டது. இயற்கை மற்றும் செயற்கை கதிரியக்கத்தின் நான்கு பண்புகளை எழுதுக. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இன்னும் ஒரு தடவை இதை கேட்டிருந்தாங்க. அடுத்து கம்பல்சரி சம்மில் இந்த சம் ரெண்டு கிலோகிராம் நிறைவுடைய ஒரு கதிரியக்க பொருளானது அணுக்கரு பிளவின் இணைவின் போது வெளியிடும் மொத்த ஆற்றலை கணக்கு E equal to M C square, April இருபத்தி மூணு. இயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? மே இருபத்தி ரெண்டு. வேளாண்மை துறையில் கதிரியக்க ரேடியோ ஐசோடோப்புகளின் பயன்கள் மூணை எழுதுக. மே இருபத்தி ரெண்டு. அடுத்து கம்பல்சரி சம்மில் இந்த சம்மை செப்டம்பர் இருபத்தொன்னில் கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டு என்ற தனிமம் ஆல்ஃபா சிதைவிற்கு உட்படுகிறது எனில் சேய் தனிம நியூட்ரான்களின் எண்ணிக்கையை காண்க. செப்டம்பர் இருபத்தொன்னில் கேட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி மேலும் அப்டேட்ஸை பார்க்கறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.